ஒவ்வொரு வாரமும் இந்த இடத்துல வந்து நாம் ஜெபிக்க ஒன்று கூடுகிறோம், முழந்தாள் படியிடுகிறோம், பாடுகிறோம், ஜெபிக்கிறோம், கரங்களை கூப்புகிறோம். நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் நாம் செய்கிற பொழுது அந்த வல்ல தேவன் இன்று நமக்காக தன்னுடைய இரக்கத்தை வெளிப்படுத்த காத்திருக்கின்றார். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
அன்புக்குரியவர்களே, ஒரு சிறு அறிவுரை அல்ல, ஒரு சிறிய பகிர்வு. நீங்கள் ஜெபிக்கிற பொழுது எல்லாரும் ஜெபிக்கணும், எல்லோரும் பாட வேண்டும். நாட்கள் செல்ல செல்ல இந்த வழிபாடு ஒரு ரொட்டீனா, ஒரு வாடிக்கையாக நடக்கிற ஒரு நிகழ்வாக மாறிவிடக்கூடாது. எத்தனையோ பேருடைய கண்ணீர் நிறைந்த இந்த விண்ணப்பங்கள் இங்கே இருக்கிறது. எவ்வளோ பேர் இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். பல பேருடைய இக்கட்டான சூழ்நிலைகள், இடர்பாடுகள், மனிதரால் மனிதரால் எந்த வகையிலும் உதவி செய்ய முடியாத நிலையில் கடவுளே கடைசி நேரத்தில் கடவுளே எங்களுக்கு எல்லாம் என்று வந்திருக்கிற அநேகர் இங்கு அல்ல, எத்தனையோ இடங்களிலிருந்து விண்ணப்பங்களை எழுதி ஜெபிக்க கேட்டிருக்கிறவர்கள், பரிந்துரை ஜெபத்தின் மூலமாக, இணையதளம் மூலமாக நம்மோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள், இப்படி பலர் உண்டு. ஆகவே ஸ்துதிக்கிற பொழுது ஸ்துதியுங்கள், உளமாற ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் சாலமோனின் ஞான நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையிலே, நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை, நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை. Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை, நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை.
Yes.
சாலமோனின் ஞான நூல் ஒன்பது பதினேழிலே மேலும் வாசிக்கிறோம், நீர் ஞானத்தை அருளாமலும் நீர் ஞானத்தை அருளாமலும் உயர் வானிலிருந்து உமது தூய ஆவியை அனுப்பாமலும் இருந்தால் உமது திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள முடியும்? இந்த இடம் கடவுளுடைய திருவுளத்தையும் திட்டத்தையும் அறிந்து கொள்ளுகிற நேரம். சீராக் ஞான நூல் ஐம்பத்தி ஒன்று இருபத்தி இரண்டிலே வாசிக்கின்றோம், ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக கொடுத்தார். இந்த நாவை இறைவன் நமக்கு பரிசாக கொடுத்தார், அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். Praise the Lord. இப்படி வாயமூடி இருக்கக்கூடாது, தயவு செய்து பாடுங்க, எங்களோடு இணைந்து ஜெபியுங்கள், இறைவனை புகழுங்கள். மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இதோ இந்த இடத்துல தெய்வம் நம்மை சுகப்படுத்தவும் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கவும் காத்திருக்கிறார். இந்த சிந்தனைகளோடு முதலில் நம்முடைய குற்றங்கள், குறைகள், பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். கடவுளிடம் கரம் கூப்பி மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, நான் பாவம் செய்து வந்திருக்கிறேன், பலவீனங்களோடு இருக்கிறேன், நான் ஜெபிப்பதற்கு என்னுடைய குற்றங்களும் குறைகளும் தவறுகளும் தடையாக இருக்கிறது.
என்னுடைய முன்சார்பு எண்ணங்களை மாற்றி தெய்வமே, முதலில் இந்த தடைகள் அகன்று போக உம்முடைய தூய விலைமதிப்பற்ற இரத்தத்தினாலே என்னை கழுவி தூய்மையாக்கும் என்று என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வாய் இறைவா என்று பாடி ஜெபிப்போம். என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வாய், என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வாய். எல்லாம் சேர்ந்து பாடுவோம். என் பிழை
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
செந்நீர் வியர்வை வடித்தவரே, என் பிழையெல்லாம்
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
கசையால் புண்பட துடித்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
முள்முடி தாங்கிய மன்னவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
சிலுவையில் எனக்காய் மரித்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
நற்கருணை வாழ் நல்லவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
நற்கருணை வாழ் நல்லவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்,
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
என் பிழையெல்லாம் பொறுத்தருள்வார்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே,
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நாம் ஜெபிப்பதற்கு ஏற்ற மனநிலையை கொடுத்து நம்மை ஒரு நாள் முடிவில்லாத வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முழந்தால் படியிட்டு நற்கருணை ஆண்டவரை நம் மத்தியில் வரவேற்போம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இறை வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை தியானித்த வண்ணமாக இந்த பரிந்துரை ஜெப வேளைக்குள் கடந்து செல்லுவோம்.